வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு நடந்த ஒரு விஷயத்தோட சொல்கிறேன். எங்களை பார்க்க ஒரு லேடி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு தூக்கமே வர்றதில்லை. மேக்சிமம் ஒரு அரை மணி நேரம் தான் தூங்க முடியுதாம்மா. அவங்களுக்கே தெரியுது தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, இன்சோமேனியாம்பாங்க இல்லைங்களா, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு அவங்க நிறைய ரீசன்ஸ் வச்சுருக்காங்க. This and தட்னு என்னென்னமோ எல்லாம் நெட்டில் சர்ச் பண்ணி she has got such a knowledge more than a doctor சில சமயம் தோணும். அப்போது என்ன தோணுச்சு, ரொம்ப அறிவு கூட ஒரு சாபம் தான் இல்லைங்களா. We know that innocence is a பிளிஸ்ன்னு நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கோம். But ignorance is also a bliss. அறிவு தெரியாமல் இருக்கிறது கூட இந்த லேடியை பார்த்தோன்னா தான் தெரிஞ்சிச்சு. அப்போ என்ன நினைக்கிறேன், அந்த லேடி பார்த்தோம்னா இப்படி இருந்தா இப்படி இருக்குமோ, அப்படி இருந்தா இப்படி இருக்குமோ. அதுக்கு தான் சொல்றேன், ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, புத்திசாலிகளா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் எல்லா டைப் ஆஃப் பிபி, டென்ஷன் எல்லாம் வரும். நோய் கூட கடைசியில போக போக சுகர், டயபெட்டிக் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் பீப்புள், ஜனங்க சிலவங்களாம் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்கள என்னென்ன சொல்லுவாங்க, அவங்க ஹார்ட்னால வாழறவங்க. People who live with head and people who live with heart. இந்த ஹார்ட்டில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க, எதை பற்றி பெருசாக யோசிக்கிறது இல்லை. ஆனால் சில சமயம் தோணும், இவங்கெல்லாம் பொறுப்பு இல்லாமல் இருக்காங்களோன்னு தோணும். பொறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது இல்லைங்களா, லைஃப்பில் கொஞ்சம் பொறுப்பெல்லாம் இல்லாமல் பொறுப்போட கொஞ்சம் இருக்கணும். அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு சர்க்கஸில் இந்த கைத்துல நடந்து போவாங்க இல்லைங்களா, அவங்கள மாதிரியாம அவங்க நம்ம வாழ்க்கை. அவங்க எப்படி ஒரு நல்ல பெரிய மூங்கில் குச்சியை பிடிச்சிட்டு கைத்துல நடப்பாங்க, இப்படியே இப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு நடப்பாங்க. அப்போது பெரிய அறிஞர்கள் சொல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையுமே தலையிலையும் யோசிக்கணும், ஹார்ட்லேயும் யோசிக்கணும். தலையிலையும் வாழணும், ஹார்ட்லேயும் வாழணும். தலையிலனா நல்லா புத்திசாலித்தனமாக யோசிச்சு வாழணும். அதே டயத்தில் நம்ம அப்போ என்ன தோணுதோ சந்தோஷமா ரிலாக்ஸ்டா அப்படியும் வாழணும். ரெண்டும் சேர்ந்து வாழறது தான் வாழ்க்கை, பேலன்ஸ் பண்ணி வாழணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படித்தான் வாழணும் இல்லை, சாய்ஸ் எல்லாம் வச்சுக்கூடாது, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். அது பேர் என்ன தெரியுங்களா? Choiceless awareness. எதை பற்றியும் இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும், this R that எல்லாம் இல்லை. அப்பப்போ என்ன தோணுதோ பி அவேர். அவேர்னா தெரிஞ்சுக்கணும். அப்போ என்ன சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யோசிச்சு இப்படியே இந்த லெஃப்ட்டுக்கு போகணுமா ரைட்டுக்கு போகணுமா, அந்த ஒரு எப்படி ட்ரப்ஸி கைத்துல நடக்கிறாங்க அது மாதிரி நம்ம ஒன்றுக்கு ஒன்று பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். இது வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கைத்துல நடக்கிற மாதிரி தான், ஆனால் லைட்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போகணும். நம்ம எதை வேண்டான்னு வைக்கிறோமோ அது வந்து என்ன பண்ணும், நம்மளை ஆள ஆரம்பிச்சிடும். இப்படித்தான் நான் இருப்பேன், அப்படித்தான் இருப்பேன் எல்லாம் ரூல்ஸே போட்டுக்கூடாது. அப்போ என்ன வேணுமோ அந்த மாதிரி தேவைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து பழகணும். அது that is called choiceless awareness. எந்த சாய்ஸும் வச்சுக்கூடாது. ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணி டென்ஷன் ஏற்றிக்க வேண்டியதில்லை. சில சமயம் தோணும், இந்த சூஃபிசம்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து ஒரு இஸ்லாம்ல ஒரு செக்ட்னு சொல்றாங்க. சில சமயம் தோணும் அது ஹிந்துயிசத்துலேருந்து தான் வந்திருக்கும் சூஃபிசம் தோணும். ஏன்னா அவங்க எப்படி தெரியுங்களா, அவங்க வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. சில சமயம் அவங்களாம் பைத்தியாரங்கன்னு கூட சொல்லுவாங்க. But no, they are not mad. Sometimes they, சிலவங்க சொல்லுவாங்க they are living in illusion, ஒரு மாயையில வாழ்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து கடவுளை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா ஒவ்வொரு தன் உணர்ச்சிகள்ல வாழ்க்கையில கண்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஹெல்ப் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, கடவுள் வந்து அவங்க ரூபத்துல வந்து நமக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. சூஃபிசத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா அவங்க டான்ஸ். அப்படியே அந்த டான்ஸ், அந்த மியூசிக் பாருங்க. நீங்க இப்போ ரொம்ப டென்ஸ்டா இருந்தா அந்த மியூசிக் போட்டு கேட்டு பாருங்க. அப்படியே மியூசிக் போட்டு அப்படியே நல்லா அப்படியே டான்ஸ் ஆடுவாங்க. கிளாக் வைஸ் டைரக்ஷன் அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டு ஆடிட்டே இருப்பாங்க. Just like that you dance once in a while. தலையை கழட்டி வச்சிருங்க, ஹார்ட்டையும் கழட்டி வச்சிருங்க. ஜஸ்ட் அப்படியே என்ன இருக்கோ இயற்கை அதோட இது சூஃபி டான்ஸ் ஆடுங்க. சூஃபி டான்ஸ் ஆடினா நிறைய இடம் வேணும். இல்லைன்னா உங்களுக்கு எந்த டான்ஸ் பிடிக்குமோ அந்த டான்ஸ் ஆடுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக லைஃப்பை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மனசை குழப்பிக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் பாரதி ஃப்ரம் இந்தியா.